அவனுக்குள்ளாக பெரிய பொறுப்பு இருந்தது. அன்பானவர்களை, பிரியமானவர்களை, கர்த்தா கவனிங்க. தாவீது அவங்க அப்பாவுக்கு எட்டாவது பிள்ளை, அண்ணனுக்கெல்லாம் இராணுவத்தில் வேலை செய்கிறான். இவன் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறான்? ஆடு மேய்ச்சின்னு இருக்கிறான். அந்த இராணுவத்தில் இருக்கிற அங்கே அண்ணன் தம்பிகளுக்கு சாப்பாடு கொண்டு போகும்படியாக அப்பா கூப்பிடுறாரு. யார் கூப்பிடுறது? ஈசாய். அவங்க அப்பா பேர் நம்ம ஈசாய் கூப்பிடுறாரு. தாவீது சொல்லலை, எனக்கு வேலை இருக்கு போப்பா, எனக்கு வேலை இருக்கே போப்பா. சொல்கிறீங்களா நிறைய பேர்? உங்கள் அம்மா பார்த்து எனக்கு வேலை இருக்கு போ, உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், நீ என்ன படிச்சிருக்கியா அவ்வளோ பசங்க கேட்குறாங்களா? தாவீது அப்படி கேட்கல பாருங்க. அப்பா கூப்பிடுறாரு, உடனே என்ன பண்ணுறான்? ஆடை அங்கேயே விட்டுட்டு வந்தா என்ன வந்து கடிச்சிரும்? சிங்கம். அப்போ அவர் இருக்கிற இடத்துல சிங்கம் மூலம் அசலாக வந்து போகும் போல. சிங்கம் வந்து கடிச்சிரும், கரடி வந்து கடிச்சிரும், புலி வந்து கடிச்சிரும். ஆனால் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அப்பா கூப்பிட்டு அந்த இராணுவத்திற்கு அந்த இடத்துக்கு சாப்பாடு கொண்டு போக முடியாது அழைக்கும் பொழுது அவர்கிட்ட இருந்த அந்த பொறுப்பான இந்த மேய்க்கிற வேலையை இந்த ஆடையும் அவன் அவர் வெறுப்பாக விட்டுட்டு போல, அதை எடுத்து காவல் காக்கிற கையில பொறுப்பாக கொடுத்துட்டு போறது பார்க்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பி கொள்ளுங்க. ரொம்ப அருமையான ஒரு சம்பவம் இருக்கு பாருங்க. ஒரு சின்ன விஷயத்துல அவன் உண்மையா இருந்ததுனால தான் தாவீதை அந்த நாட்டுக்கு ராஜாவாக கர்த்தர் மாற்றினார்.